750 3 பீஸு 750. அண்ணே 750 750 750 750 3 பீஸு மழை பீஸு. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே, சூப்பர் பீஸ் எடுத்துக்கோங்கண்ணே. 3 பீஸு 750.
மழையில செல்ல நல்லா வைக்கானே, தண்ணி இறங்காதான்.
இந்த ஒரு உசுரம் எப்படி விட்டுருங்க.
அண்ணே பாலண்ணே, அந்த மீனெல்லாம் குறி விடுங்களேன். ரெண்டு கடை மீனை குறி விடுங்க. இன்னும் முடியலையே அந்த தொகை. எவ்வளோண்ணா அது?
ம் அதான் ஆராசு
யாரு கேட்கா?
ஏன் பண்ண போடுறாங்க?
ஒரு ஆள் கேட்க போ, அது எதுக்கு நம்மளுக்கு?
அதை முடிச்சாதானே அவங்க வரணும்ல.
சரி, அந்த மீனை கூடி விடுங்க.
அதுக்கே சொல்லுது.
இப்ப இவரு மீன் தானே.
ஏய் இது யாரையா? திருக்க யாரு? திருக்க பச்சையா உயிரா?
உயிர்
பச்சையா உயிரா?
ம்.
50 50 50 50.
அது இன்னும் நட்டு முடியிற மாதிரி இல்லையே.
ஒருத்தன் கறிக்காரன் கேட்கான்.
ஆ. சங்கு எடுக்கலையா? ஓ, வாவலும் எடுத்துட்டீங்களா?
அம்மா
இந்த எங்க போட்லயும் வாவல் வந்துச்சு, போட்டாங்களா இல்ல தெரியலையே அவனு.
போட்டிருக்கேன். மேலே மழை தண்ணி நிற்கும், அங்கிட்டு கீழே இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ, அதனால தான் கீழே தோண்டிக்கிறதா? மழை தண்ணி பட்டாலும் போச்சுல என்ன?
ஆ
மோசங்க.
வாட்டர் ப்ரூஃப்னால செல்ல நீங்க தைரியமா அடிக்கீங்க. நாங்க பாருங்க எப்படி பொத்தி வச்சிருக்கோம்னு செல்ல. ஆ சுராஜனே,
ஆ.
ஆ
ஒரு 50 ரூபா நினைச்சிருப்பீங்க.
ஆ அவனை தான் நினைச்சேன்.
ஆ.
400 400 400 400 400. ஐயா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. 400 யார் போட்டது? 400 யாருன்னு மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. எழுத முடியாது, நோட்டு நனைஞ்சு போச்சு. இது யாரு? சிங்கிய குறிக்கிட ஒரு நிமிஷம். அண்ணே சந்துருவ கேளுங்கண்ணே, சந்துருவ கேளுங்கண்ணே.
பால்னா பால்னா 400 டிஆர் டிஆர்
வெளியே எடுத்துட்டாரு. என்ன பேரு
எழுதுங்க எழுதுங்க, அப்படி எழுதுங்க.
எடுக்க, வெளியே எடுக்கணும். கேடிவி பார்த்தீங்கன்னா வீடு வீடு தானே.
எனக்கு கூட ஞாபகம் இருக்கா?
அண்ணே 1 2 3 4 4 4 15 600 600. அண்ணே 9 100ண்ணே. அண்ணே 9 100ண்ணே. 10 100ண்ணே. 10 100ண்ணே. 10 100ண்ணே. 10 11 100ண்ணே. 11 100 1100. அண்ணே கேள்வி உண்டா? 1100 1100 1100. யார் யா? சந்துரு டிஆர். உங்க கணக்கு 1500 மனசுக்கு வச்சுக்கோங்க. இப்ப இதை மட்டும் எழுதாத கணக்கு 1100 400 1500 மனசுக்குள்ள வச்சுக்கோங்க.
ஏய் எழுதியாச்சு, பாலன்னு எழுதி.
எங்க? ஆ சரி, அது எழுதல வேண்டாம், எழுதுனா பிறகு கணக்கு விடுதலாயிரும். அண்ணா இதை கேளுங்கண்ணே, ஒரு தோடை கேளுங்கண்ணே. அண்ணே ஒரு சந்துரு தானே இது, மனசுக்குள்ள வச்சுக்கணும், நீங்க தான் சொல்லணும். அண்ணே கேளுங்கண்ணே, எவ்வளோண்ணே இது? யாரு அண்ணே? 300. அண்ணே 300. அண்ணே 1 2 3 4. அண்ணே 540. 540. 540. 540. 590ண்ணே.
5 90ண்ணே. அண்ணே 5 90ண்ணே. 5 90ண்ணே. 5 90ண்ணே. 5 90ண்ணே. 5 90ண்ணே. 600ண்ணே. 3 நேரம் எடுத்துக்கோங்கண்ணே. 600. பாவலே கொண்டாங்க கொண்டாங்க. யார் பண்றா? கொண்டாங்க, நீங்க மண்ணு கொண்டாங்க.
ஏ வாவலை கிலோ வெறும் 200 ரூபா. ஏ வாவலை 200 ரூபா. ஏ படையப்பா வாக்கா படையப்பா அரை கிலோ 200 வாவலு. அரை கிலோ 200. அரை கிலோ 200 வாவலு.
1050.